வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வெண்டிக்காயும் முட்டையும் சேர்த்து எப்படி ஒரு வறை செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: வெண்டிக்காய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, கொத்தமல்லி இலை, முட்டை, தேசிக்காய், உப்பு, கட்டத்தூள், சீரகத்தூள், மஞ்சள், கடுகு, சீரகம், நல்லெண்ணெய். முதல்ல நாங்கள் இந்த வெண்டிக்காய், வெள்ளை வெங்காயம் இதோட துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ எல்லாம் நாங்கள் துப்புரவு செய்து எடுத்துட்டு இனி நாங்கள் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் கழுவி எடுத்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், வெண்டிக்காயை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ முட்டையை அடித்து ஊற்றி கொள்ளுவோம். இப்போ மஞ்சள் தூள், மிளகு, சீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டு இனி அடுப்பில் வச்சு நான் எப்படி செய்ய போறேன்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. இப்போ சட்டி சூடாகிட்டு நான் நல்லெண்ணெயை விட்டுக்கொள்கிறேன். பாருங்கோ, நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ எண்ணெயும் சூடாகிட்டு எண்ணெய் சூடு வரணுன்னா நான் கடுகு போட்டுக்கொள்கிறேன். கடுகு பொரிஞ்சு வெடிச்சு வரையக்குள்ள நான் சீரகம் சேர்த்துக்கொள்கிறேன். கடுகு சீரகம் பொரிஞ்சு வரைக்குள்ள வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். இனி நாங்கள் வெள்ளைப்பூடை சேர்த்துக்கொள்ளுவோம்.
இப்படி வெங்காயம் வதங்கி வரைக்கும் நாங்கள் கொத்தமல்லி இலைய அரைவாசியிலேயே இதுக்கு போட்டுக்கொள்வோம். அரைவாசியை நாங்கள் இப்படியே வச்சுக்கொள்வோம். இப்படி வதங்கி கொண்டு கேட்க நாங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக் கொள்வோம். மஞ்சத்தூள் சேர்த்து வதங்க விட்டு இந்த மஞ்சத்தூள் இந்த மணம் போய் முடிய நாங்கள் கொஞ்சமா உப்பு சேர்த்துக் கொள்வோம் தேவைக்கேற்ற மாதிரி. இப்படி வதங்கி கொண்டிருக்க நாங்கள் வெட்டி வச்சிருந்த வெண்டிக்காயை சேர்த்து கொள்ளுவோம். இது நல்லா இந்த எண்ணெயில வதங்க விடணும். வெண்டிக்காய் நல்லா இந்த எண்ணெயில வதங்கினா தான் எங்களுக்கு ஒட்டுற தன்மை இல்லாம இருக்கும். இப்ப பாருங்க, நல்லா வெண்டிக்காய் எண்ணெயில வதங்கிட்டது. பாருங்க, உங்களுக்கு வெண்டிக்காய் நல்லா அவியணும் வந்து இல்லை, முக்கா பதம் அவிஞ்சாலே பச்சையாவே சாப்பிடலாம் வெண்டிக்காய். அதுபடியே பாருங்க நல்லா அவிஞ்சிட்டது. இப்படி அவிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் இப்ப இதுல வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொள்ள போறோம். இந்த எண்ணெய் கொஞ்சமா இருக்கிறபடியா கொஞ்சமா எண்ணெய் விட்டு கொள்ளவா. இப்ப பாருங்க, எண்ணெய் சூடாயிட்டது. பாருங்க, இப்ப நாங்கள் அடிச்சு வச்சிருந்த முட்டை இருக்குத்தானே, அந்த முட்டை கலவையை இதுல ஊற்றி கொள்ளுவோம். இப்ப பாருங்க, முட்டை நல்லா எண்ணெயில பொரிபட்டுட்டது. இனி நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டு கொள்ளுவோம். பாருங்க, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் அவிடுறபடியாக எங்களுக்கு கறிக்கு பெருசாக எண்ணெய் இப்பயும் பாருங்க, ஒரு கொஞ்சம் போல எண்ணெய் விட போகிறேன். பாருங்க, ஒரு தேக்கரண்டி அளவு தான் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இனி வந்து நாங்கள் இதை வந்து கட்டத்தூள் சேர்த்து கொள்ள போகிறேன். பாருங்க, ஏன்னா நாங்கள் பெருசாக உரைப்புக்காக கொஞ்சம் மிளகுத்தூள் தான் போட்டு நாங்கள் அனுப்படியாக கட்டத்தூள் போட்டு இனி கலந்து விட்டு கொள்ளுவோம். நீங்கள் உரைப்பு சாப்பிட்ற நீங்களண்டா கணக்க கட்டத்தூள் சேர்த்து கொள்ளலாம். நான் இது வந்து சின்ன பிள்ளைகளும் சாப்பிட்றபடியாக நான் கொஞ்சமாக தான் சேர்த்திருக்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, இப்படி வதங்கி வரைக்குள்ள இப்போ எல்லாம் இப்போ எல்லாம் வதங்கி எங்களுக்கு ரெடி ஆகிட்டது. இனி நாங்கள் எடுத்து வச்சிருந்த கொத்தமல்லியிலேயே எல்லாம் கலந்து கொள்ளுவோம். கலந்து நாங்கள் இனி அடுப்பை ஆஃப் பண்ணி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்களா, இந்த வெண்டிக்காயில் வந்து இழுபட்டு அந்த ஒட்டுற ஜெலித்தன்மை இல்லாமல் இருக்கும். முட்டையும் சேர்த்து நாங்கள் செய்கிறபடியாக கூடுதலாக வெண்டிக்காய் சாப்பிடாதவர்கள் கூட இப்படி செய்து சாப்பிட்டு கொள்ளலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.